வணக்கம். அஹ் இது வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் கண்டக்ட் பண்ணுற ஒரு drug awareness rally. Thank you Meera Hospital for being a part of it and thank you students. Saint Peter's வந்து எப்பயுமே ஏதாவது ஒரு ரேலினா ஃபஸ்ட்டு வந்து நின்றுப்பாங்க. Thank you for that. எப்படி ஈஸியாக கிளாப்ஸ் வாங்கினோம் பார்த்தீங்களா? To come to this badly. நான் ஒசூருக்கு வரேன்னாங்க, but he has two three three more programs, so அதனால் அதுக்கப்புறம் வெயில் ஆகிடும், அதனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுனால we are starting it now. Just just நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ட்ரக் அவேர்னஸ் வந்து எவ்வளோ நம்ம கொடுத்தாலும் there are people who are using drugs. இப்போ ஒரு நாற்பது வயசுக்கு மேலே, முப்பது வயசுக்கு மேலே ஏதோ ட்ரக் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பரவாயில்ல, அவங்க லைஃப்பில் ஆல்ரெடி த்ரீ தேர்ட்டி இயர்ஸ் போயிடுச்சு. பட் கரண்ட்லி லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக there is a trend in overall the over கண்ட்ரியில் ஃபுல்லாக இருக்குது, particularly in Tamil Nadu, where school students are getting used to small small drugs. பர்டிகுலர்லாக அந்த கூலிப்புன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் வருது. அந்த பேக்கெட் வந்து even in government school students are using it. நேத்தி நாங்கள் ஒரு ஹானரபிள் சீஃப் செக்ரட்டரி விசியில் வந்து one collector was explaining how பேண்ட்டில் வந்து ரப்பர் பேண்ட்லாம் போட்டு they are stuffing that pocket. அப்புறம் பிரேக்கில் போய் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அது பக்கத்தில் இருக்க டஸ்ட்பின்ஸ்லலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த கூலிப்போட யூசேஜ் வந்து பர்டிகுலர்லி அமாங் ஸ்கூல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த அவேர்னஸ் வந்து சி டசன், இப்போ நம்ம ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் இருக்கோம் அப்படின்னா நமக்கு மட்டும் அவேர்னஸ் கொடுத்துட்டா பத்தாது. இப்போ நம்ம போகிறவங்க வரவங்க எல்லாருக்கும் கொடுக்கும். இதை தாண்டியும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும். Because இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அவேர்னஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறவங்கள பிடிக்கிறது, தண்டனை கொடுக்கறது, விற்கிறவங்கள தடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் உங் as a student as a student what I can do, I can educate my family. என் ஃபேமிலியில் யாராவது எனக்கு தெரிஞ்சு என் சித்தப்பாவோ என்னோட தாத்தாவோ ஒரு பீடி பிடிக்கிறாங்க, இல்லை ஒரு பு- புகையில யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நான் வந்து ஸ்டாப் பண்ண முடியும், அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்க முடியும். சரி, அதுக்கு மேலேயும் அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. But you can maximum stop. அதே மாதிரி இல்லாமல் அந்த helpline, we have one app, no? What is app? Sir வந்து உங்களுக்கு ஒரு ஆப் சொல்லுவார். Government, Tamil Nadu government has released that app like ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு அது தெரியல. நம்ம எல்லாரும் ஃபோனில் கேண்டி கிரஷ், சாகா, டெம்பிள் ரன்லாம் வச்சிருக்கோம். அந்த ஆப் வச்சுக்கலாம். அனானிமஸாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நான் இந்த மாதிரி போயிட்டு இருந்தேன், ஆஹ் இந்த இபி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட் ஒரு குட்டி பொட்டி கடை இருக்குது அதில் இது விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு you can put an info நிறைய எங்களுக்கு இப்போ அந்த மாதிரி இன்ஃபோ வருது Me and Akshay ASP we were tackling one பெரிய ஒரு ரைடுன்னு உத்தனப்பள்ளி உத்தனப்பள்ளியில் ஒரு it's a beautifully design house அந்த ஹவுஸில் உள்ளே வச்சு they were selling Karnataka சாராயம் வித்துட்டு இருந்தாங்க ஸோ அந்த மாதிரி நிறைய இன்ஃபோ வந்து பப்ளிக் கொடுக்குறாங்க இதெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண முடியும் So take this awareness rally வெயில் இருக்குன்னு தெரியும் Take care of yourself enough water carry பண்ணுங்க and spread the awareness thank you.
Mister Palani excise our two minutes பேசுவார்.
ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க the same point தான் இப்போ ஸ்டூடெண்ட் மத்தியில் இருக்கக்கூடிய பிக் த்ரெட் வந்து அந்த கூல் லிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது even the student do not know the அது இம்பேக்ட் அது ஏதோ ஒரு சாக்லேட் அல்லது ஏதோ ஒரு ஸ்வீட் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஸோ ஒரு மேடம் சொன்ன மாதிரி நேற்றுக்கு ஒரு கலெக்டர் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க அதில் அதுதான் சொல்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸே not aware of them அது வந்து ஒரு ட்ரக் அப்படின்னு தெரியறது கிடையாது ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டு அதோட என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சு அதில் அடிக்ட் ஆயிடுறாங்க ஸோ இப்போ என்ன உங்கள் கையில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அல்லது உங்களோட கோ ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி தெரிஞ்சாலோ ஈஸியாக நீங்கள் you can find out ஏன்னா பக்கத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து அவரோட பிஹேவியர் லைட்டாக சேஞ்ச் ஆகும் ஸோ அதை வச்சு you can find out that they are using ட்ரக்ஸ்னு so அதை வச்சுட்டு நீங்கள் சொல்லலாம் மேடம் சொன்ன மாதிரி ஒரு ஆப் இருக்குது அதை நான் வந்து உங்களுக்கு ஸ்கூல் ஹெச்எம் மூலமாக கம்யூனிகேட் பண்ணுறேன் Through that app we can come make a complaint இந்த அந்த வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறவரோட ஐடென்டிட்டி வந்து will be kept in secret so நீங்கள் யார் சொன்னீங்க அப்படின்றலாம் உங்களை யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க உங்களுக்கு எதுவும் தெரியாது Just we are getting the inputs based on the inputs we are conducting the raid so madam சொன்ன மாதிரி அந்த எந்த இடம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் ஈஸியாக அந்த ஒரு பெட்டி கடையாக இருந்தாலோ அல்லது வீடு அல்லது வந்து ஒரு செல்லிங் பர்சன் ஸோ அந்த மாதிரி இருந்தால் பார்க்கலாம் எஸ்பெஷலி இப்போ நாங்கள் ஸ்கூல் சரௌண்ட் இருக்கக்கூடிய அந்த தெரியாமல் நாங்கள் வந்து செக் பண்ணுவோம் அதில் அது மாதிரி ஏதாவது இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் And also your cooperation is welcome most so thank you for the opportunity.
Thank you sir. Next D S P madam doctor Mahalakshmi பேசுவாங்க.
சப் கலெக்டர் மேடம் சொன்ன மாதிரி இந்த ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படிங்கிற மோட்டிவ்க்காக தான் சொல்கிறோம். ஸோ மேடம் சொன்ன ஆப்பும் வந்து ட்ரக் ஃப்ரீ டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து கவர்மெண்ட்லேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணலாம். உங்களோட நேம் டீட்டெயில்ஸு எதுவுமே வந்து ஷேர் ஆகாது. ஸோ அதனால வந்து கான்ஃபிடென்ஷியலாக வந்து மெயின்டைன் பண்ணுறோம். அது இல்லாமல் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து காவல் உதவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பும் இருக்குது. அதுலேயும் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணலாம். எந்த பிளேஸு, எந்த டைமு, யார் விற்கிறாங்க, அந்த மாதிரி நேம் டீட்டெயில்ஸ் போடலாம். உங்கள் இன்ஃபர்மேஷன் எதுவுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ இதனால எங்களுக்கு வந்து அது ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். நம்ம அந்த பிளேஸ் எல்லாமே செக் பண்ணி ரைட் பண்ணி கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அது வந்து சொசைட்டியில் ஒரு மெனஸாக இல்லாமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு ரொம்ப ஹெசிடேட் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் யங் ஏஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க நாலேஜ் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஆப் இருக்குது, ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் இருக்குது. இல்லை எல்லாத்துக்கும் மேலே வந்து ஹண்ட்ரடுங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் கூட உங்கள் டீட்டெயில்ஸ் எதுவுமே ஷேர் ஆகாமல் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து எங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுப்போம். அதுக்காக தான் நிறைய இன்ஃபர்மேஷன் இது பண்ணுறதுக்காக இன்டெலிஜென்ஸஸ் நிறைய செட் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி ஸ்கூல் காலேஜஸில் வந்து அந்த ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் எந்த ஷாப்லையுமே இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுனாலும் உடனே தகவல் கொடுங்க. A C excise, D S P, A S P sir எல்லாருமே வந்து ரைட் பண்ணுறாங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து இந்த ரைட் கண்டினியூ ஆகுது. உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், அது கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் ஆகும். நம்மளோட ஒரே எய்ம் வந்து ஏ- ஏன் எங்கள் ஜென்ரேஷன்னா நாளைக்கு நீங்கள் தான் வந்து சொசைட்டியை வந்து பில்டப் பண்ண போகிறீங்க. உங்களோட ஆஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் சொசைட்டி வந்து விரிவாகும். ஸோ இப்போ நிறைய பேர் அந்த ட்ரக் மெனஸால நிறைய கிரிமினல்ஸ் ஆயிடுறாங்க. அதனால வந்து நிறைய கிரைம் ரிப்போர்ட் ஆகுது, நிறைய பாடிலி அஃபென்ஸ் ரிப்போர்ட் ஆகுது. So prevention is better than cure, அதுதான் ஒரே கான்செப்ட். அதுக்காக தான் இந்த awareness rally. So drug free Tamil Nadu form ஆகுறதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். Thank you.
இந்த மாதிரி ஒரு health and drug free society awareness ரேலியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். And thanks for Priyanka ma'am, Mahalakshmi ma'am, Palani sir, Balakrishnan sir for arranging this. இப்போ வந்து அவங்க கவர்மெண்ட் சைடு என்னென்னலாம் வந்து இந்த ட்ரக்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேராமல் இருக்கணுன்றதுக்காக என்னென்னலாம் எஃபர்ட்ஸ் கவர்மெண்ட் போடுதுன்றதை பற்றி எல்லாத்தையும் மூணு பேரும் பேசுனாங்க. அண்ட் ஆஸ் அ ஸ்டூடெண்ட் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றது ஜஸ்ட் ஒரு டூ வேர்ட்ஸ் சொல்கிறேன். There something called peer pressure. Peer ப்ரெஷர்னா என்னன்னு தெரியுமா எல்லாத்துக்கும்? கூட இருக்கிறவங்க, அதாவது தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது குரங்கு தானும் கெடுத்து வனத்தையும் கெடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சிம்பிள். ஸோ நீங்கள் கூட இருக்கிறவங்க வந்து நான் யூஸ் பண்ணி பார்க்குறது சும்மா வாயில போட்டு பாரு நல்லாயிருக்கும், ஒரு நாள் யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. You should know when and where to say no. நோன்றது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்ட். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருந்து நோன்னு சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்ககிட்ட அந்த தப்பான விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிறது ஃபஸ்ட்டு கம்மியாகும். ஸோ இன்னொன்று மேடம் சொல்கிற மாதிரி ஏதாவது பார்த்தா தைரியமாக வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி, ஃப்யூச்சர் இந்தியா எல்லாமே உங்கள் ஹேண்டில் தான் இருக்குது. ஹெல்த் ஹசார்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு அது தேவைன்றதை வந்து ஆரம்பித்து உங்கள் கை கால் நடுக்கத்தில் கொண்டு போய் விட்டு லாஸ்ட்டில் வந்து இப்போ டிஎஸ்பி மேம் சொன்னாங்க கிரிமினல் இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகுது, அந்த ரேஞ்சு கொண்டு போய் விடுது. ஏன்னா drug addiction it's not an easy thing. உங்கள் பிரெயினில் அவ்வளோ கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை கொண்டு வந்து அவ்வளோ விஷயங்களை கொண்டு வரும். இதை நீங்களாக ஸ்டார்டிங்லேயே அவாய்ட் பண்ணிங்கன்னா தான் உண்டு. And one more thing, in case உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அந்த மாதிரி அவங்களுக்கே தெரியாமல் அடிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்கள ஒதுக்கி வைக்கணுன்றது கிடையாது. We have to teach them how to come out of that. இப்போ நிறைய டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து போய் அப்ரோச் பண்ணி இனிஷியலாக அவங்கள கூட்டிகிட்டு போகிறது கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஒன்ஸ் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த டி அடிக்ஷன் ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து they will have a better life. Thank you.
D O.
I, I, I privileged and proud to stand before you to deliver some of the messages. First of all, I will thank the, our sub-collector and D S P madam and A C sir and madam. They have come here to arrange all these functions. Helped me a lot. And I would like to thank to all our students to participate in this function. Thank you, sir.
ஏதாவது சொல்லிட்டு போங்க. ஒண்ணுமே சொல்லிட்டு போனா எப்படி? போர்டு கொடுத்துருக்காங்களா? அதுல ஏதாவது பார்த்து சொல்லிட்டு போங்க. அமைதியா போனா அமைதி பேர் என்ன போறீங்க?
பயன்படுத்துவதை தடை செய்வது குறித்து இன்று நானூறு ஸ்டூடெண்ட்ஸ்களை வச்சு நாங்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணோம். அதுக்கு இந்த Peter's college and Lions club, இந்த மீரா ஹாஸ்பிட்டல் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. சப் கலெக்டர் அம்மா வந்தாங்க, டிஎஸ்பி மேடம் வந்தாங்க, அண்ட் எங்கள் ஏசி சார் வந்தார், அப்புறம் மீரா ஹாஸ்பிட்டல் எம்டி வந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நானூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எல்லாம் ரொம்ப தரமான ஒரு விழிப்புணர்வை வந்து ஏ- ஏற்படுத்தியிருக்கோம், கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக. Thank you sir.
காவல்துறை நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்க சொல்லிடுங்க. காவல்துறை நன்றி சொல்லுங்க.
காவல்துறைக்கும் நாங்க வந்து ரொம்ப நன்றி சொல்றோம் ஐயா.